மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் முபே சாமிநாதன் அவர்களே மா சுப்பிரமணியம் அவர்களே சேகர்பாபு அவர்களே சென்னை பெருநகர மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே துணை மேயர் மகேஷ் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலாநிதி வீராசாமி அவர்களே கனிமொழி சோமு அவர்களே ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் சாந்திரிசி ஸ்ரீ துளிப்பூடி பண்டிட் அவர்களே சாகித்ய அகாடமியுடைய செயலாளர் முனைவர் சீனிவாசராவ் அவர்களே நம்முடைய பெருமதிப்பிற்குரிய கவி பேரரசு அவர்களே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே ஆன்றோர்களே சான்றோர்களே தமிழ் ஆர்வலர்களே அரசு உயர் அலுவலர்களே என் பேரன்பிற்குரிய மாணவ செல்வங்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் சாகித்ய அகாடமியும் ஜேஎன்யூவின் சிறப்பு நிலை தமிழ்துறையும் நடத்துகிற இந்த முத்தமிழர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு கருத்தரங்கை தொடங்கி வச்சு அதே நேரத்தில் சிறப்பு மலரை வெளியிடுகிற வாய்ப்பை பெற்றமைக்காக நான் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறேன் அடைகிறேன் தலைவர் கலைஞருடைய மகனாக மட்டுமல்ல தமிழ்நாட்டு முதலமைச்சராகவும் பெருமித உணர்வோடு நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் காலம் சற்றே கடந்திருந்தாலும் இந்த கருத்தரங்கை சிறப்பான வகையில் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார்கள் கவிதை புனைக்கதை செவ்வியல் நாடகம் திரைவசனம் உரையடை ஆகிய தலைப்புகள்ல நீங்க கருத்தரங்கு நடைபெறவிருக்கிறது ஒரு தலைப்புக்குள் சுருக்கிட முடியாத பன்முக திறன் பெற்றவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையில இந்த கருத்தரங்குல பங்கேற்று கருத்துக்களால் ஒளியமிழ வந்திருக்கக்கூடிய அனைத்து பேராசிரியர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் தலைவர் கலைஞருடைய மேடை உரைகள் இலக்கியத்தினுடைய மறுமுகம் தலைவர் கலைஞருடைய சட்டமன்ற உரைகள் சட்டமன்ற மாண்புக்கு இலக்கணம் அவர் நடத்த நடத்தியிருக்கக்கூடிய விவாதங்கள் அழகான ஆழமான கருத்து மோதல்கள் தன்னுடைய வாழ்நாளில் எண்பது ஆண்டுகளை பொது வாழ்க்கைக்கு ஒப்படைத்த மாபெரும் தலைவர் அவர் அவர் நடத்தின போராட்டங்களும் பெற்ற வெற்றிகளும் இந்திய சமூகத்தை உணர நினைக்கிற எல்லாருக்குமான படிப்பினைகளாக அமைந்திருக்கிறது தென்றலை தீண்டியதில்லை ஆனால் தீயே தாண்டி இருக்கிறேன்னு அனுபவபூர்வமா சொன்னாரு நம்முடைய தலைவர் அவர்கள் அவருடைய வாழ்வையே தமிழ் சமூகத்தோட உயர்வுக்காக மேம்பாட்டுக்காக அர்ப்பணிச்ச காரணத்தால் தான் ஐந்து முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா ஐம்பது ஆண்டுகள் தமிழர்களுக்கான இயக்கத்தினுடைய தலைவரா அவரால் இருக்க முடிந்திருக்கிறது தொட்ட துறைகள் எல்லாத்திலையும் கோலோச்சின தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இலக்கியத்தை தான் இழைப்பாரும் நிழலா அவர் கருதினார் அதனால தான் எனது செங்கோலை யார் பறித்து விடலாம் ஆனால் எனது எழுதுகோலை யாராலும் பறிக்க முடியாது என்று சொன்னார் தலைவர் கலைஞர் அவர்கள் இலக்கியத்தின் வழி இந்தியர்கள் அனைவரையும் ஒன்றாக இணைக்கும் மகத்தான பணியினை சாத்திய அகடமியில் செய்து வருகிறது ஒருவருடைய இலக்கிய தகுதி என்பதற்கு சாகித்ய அகாடமியினுடைய அளவுகோல் என்னும் அளவுக்கு புகழோடு செயல்பட்டு வருது எழுத்தாளர்களையும் மொழிபெயர்ப்பாளர்களையும் ஊக்குவிக்கக்கூடிய சாகித்ய அகாடமி பணி மகத்தானது போற்றுதலுக்குரியது அவர்கள் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவ ஜே என் இணைந்து இங்கு கொண்டாடுவது சிறப்புக்குரிய ஒன்றாக அமைந்திருக்கிறது இந்தியாவில் எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் ஜெயன்யூக்கு என்று தனி குணம் உண்டு கருத்தாழ்மிக்க உரையாடல்களுக்கு இடமாக உள்ள ஜெயன்யூவில் வெளிவர ஆய்வுகள் உலக அளவில் பேசப்படுது அதனால்தான் உலக அளவிலான பல்வேறு பல்கலைக்கழகங்கள் ஜெயஎன்யுவட இணைந்து பணியாற்ற விரும்புகின்றன அதனால்தான் முத்தமண்டிகர் தலைவர் அவர்கள் ஜெயஎன்யூவில் தமிழுக்கு ஒரு தனி இருக்க இருக்குன்னு விரும்பி அதை செயல்படுத்தி காட்டினார் பதினைந்து ஆண்டுகள் கழிச்சு இன்னைக்கு அந்த இருக்கைய துறையா வளர்க்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அந்த வகையில் தமிழ் இலக்கியவியல் என்ற தனித்துறையை உருவாக்க ஐந்து கோடியே ஐம்பது ஐந்து கோடியே முப்பது லட்சம் ரூபாய் வழங்கணும் ஜெயட பன்னோக்கு கலைஞரங்கத்துக்கு அருகே உலக பொதுமுறை தந்த ஐயன் திருக்கு ஐயன் திரு சிலையை நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருது சாகித்ய அகாடமியும் ஜெயநீவம் இணைந்து நடத்திற இந்த விழா மூலமா தலைவர் கலைஞர் அவர்கள் இந்திய இலக்கிய முகமாக அங்கீகரிக்கப்படும் நாளாக இது அமைஞ்சிருக்கு இந்த நேரத்தில் இங்கே ஒன்று செய்தியை நான் குறிப்பிட விரும்புகிறேன் இந்திய உலகில அறியப்படும் செய்திதான் என்றாலும் அதை இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியது அவசியம் என்பதால் சொல்லுகிறேன் சாகித்ய அகாடமி விருது பெறும் உடைப்பாளர்களுக்கும் வீடு வழங்கணும் என்று முடிவு செஞ்சு முத்தமிழ் கலைஞர்களுடைய அன்று கனவு இல்லம்னு ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தின பதினைந்து அறிஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு கனவு இல்லம் வழங்கியிருக்கு பரிசு தொகை வளர்ச்சம்னா மட்டும் சுமார் ஒரு கோடி ஒரு கோடி ரூபாய்க்கு மேல அதுவும் அந்த வீட்டுக்கான பத்திர செலவு முதலானவற்றையும் தமிழ்நாடு அரசே இருக்குது கனவு இல்லம் திட்டத்தினுடைய நிகழ்ச்சியா சாகித்ய அகாடமி மொழி மொழிவேட்பாளர் விருது பெற்றவர்களும் கனவையில் வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டு இதுவரை பத்து மொழிவேட்பாளர்களுக்கு கனவையில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படிப்பட்ட திட்டம் இல்லைன்னு சொல்லத்தக்க வகையில் இதனை நாம் செயல்படுத்தி இருக்கிறோம் இதுக்கெல்லாம் ஒரே நோக்கம் படைப்பாளிகளை அவங்க வாழ்கிற காலத்திலே போற்றணும் என்பதுதான் எழுத்தாளரை போற்ற சமூகம்தான் உயர்ந்த சமூகமாக இருக்க முடியும் இந்த சமூக இந்த சமூகத்தோட முன்னேற்றத்திற்காக மக்களோட உயர்களுக்காக அவங்களுடைய சமூக விடுதலைக்காக முற்போக்கு சிந்தனைக்காக இயங்கிய இயங்கும் எழுத்தாளர்களை தமிழ் சமூகம் உச்சிமூந்து கொண்டாட தவறுவதே இல்லை அந்த வழியில்தான் தலைவர் கலைஞர் அவர்களும் தமிழ் இலக்கிய வழியாக இருந்து சிறப்பான படைப்புகளை கொடுத்தது மட்டுமில்லாமல் சிறப்பான படைப்பாளிகள் அனைவரையும் அங்கீகரித்தார் அரவணைச்சார் அதுதான் அவருடைய தனிச்சிறப்பு இலக்கியவாதிகளுக்காக முத்தமிழறிஞர் கலைஞர் செஞ்ச ஏராளமான பணிகளில் பொன்னெழுத்துக்களால் புரிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக கலைஞர் பொறுப்பேற்ற காலங்களில் நூற்றி எட்டு தமிழறிஞருடைய நூல்களை நாட்டுடமையாக்கி அவருடைய மரபுரிமையாளர்களுக்கு நூலுரிமை தொகையாக ஏழு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாயை வழங்கியது அத்தகைய தலைவர் கலைஞருடைய அடையொற்றி நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் இந்த நான்கு ஆண்டுகள்ல முப்பத்தாறு தமிழர்களுடைய நூல்களை ஆக்கப்பட்டு நூலுரிமை தொகையா நான்கு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு அது மட்டுமல்ல தன்னையே தமிழ்நாட்டுக்கு ஒப்படைத்த தலைவர் கலைஞரவர்கள் அனைத்து படைப்புகளும் நூலுரிமை தொகை ஏதுமின்றி ஆக்கப்பட்டிருக்கு எழுபத்தைந்து திரைப்படங்களுக்கு கதை திரைக்கதை வசனம் பதினைந்து புதினங்கள் இருபது நாடகங்கள் பதினைந்து சிறுகதைகள் இருநூற்றி பத்து கவிதைகளும் படைத்தவர் இலக்கியத்துறையில் மட்டுமல்ல அரசியலையும் கழக உடன்பரப்புகளுக்கு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட கடிதங்கள் கரிகாலன் என்ற பெயர்ல கேள்வி கேள்விவதில் தான் நடத்திய இதழ்களை எண்ணற்ற தலையங்கங்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று ஆறு பாகங்களாக எழுதிய நெஞ்சுக்கு கிழதி எழுந்ததோடு கலைஞரின் படைப்புகள் நூற்றி எழுபத்தி எட்டு நூல்களாக வெளிவந்திருக்கு இதெல்லாம் மட்டுமின்றி மட்டுமில்லாமல் ஏறத்தாழ ஏழு லட்சம் பக்கங்களும் அந்த புத்தகத்தில் அடங்கியிருக்கிறது இது அத்தனையும் ஒருத்தர் படித்து முடிக்கணும் என்றால் ஒரு ஆயுள் தேவைப்படும் கலிபோர்னியா பல்கலைக்கழக பேராசிரியர் ஜார்ஜ் அவர்கள் கலைஞர் போல அத்தனை படைப்புகள் எழுத வேறொருவர் முயன்றால் அதற்கு ஒரு பிறவி போதாதுன்னு சொன்னார் அத்தகைய புதையல்தான் தலைவர் கலைஞர் கலைஞர் ஆட்சி என்பது தமிழ் ஆட்சி தான் தமிழுக்கு செம்மொழி தொகுதியை தந்து செம்மொழி மாநாட்டையும் உலகம் பாராட்டக்கூடிய வகையில் நடத்தி காட்டினார் அவருடைய வழித்தடத்தில் நம்ம திராவிட மாடல் அரசும் மொழிக்காக வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி தமிழாட்சியை நாம் நடத்தி வருகிறோம் தமிழாய்ந்த தமிழ் மகன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருதல் வேண்டும் என்றார் புரட்சி கலைஞர் பாரதிதாசன் அவர்கள் ஆக அத்தகைய தலைவரான முத்தமிழர்கள் கலைஞருடைய தமிழ் தொண்டினை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்க இந்த கருத்தரங்கம் பயன்படுத்தணும் கலைஞரின் புகழ் பாடுகிறதாக என்பது மட்டுமில்லாமல் கலைஞர் உருவாக்க விரும்பின சமத்துவ எண்ணமும் முற்போக்கு சிந்தனையும் கொண்ட சமுதாயத்தை உருவாக்க இது போன்ற கருத்தரங்கங்கள் பயன்படணும் தமிழ் சமூகத்தில் முத்தமிழ கலைஞரை போன்ற படைப்பாலைகள் உருவாகணும் படைப்பாற்றல் பெற்றவர்கள் தொடர்ந்து தங்களுடைய படைப்பை எழுதி வழங்கணும் சிறந்த படைப்புகளை இதுபோன்ற அமைப்புகள் பாராட்டணும் படைப்பாலைகள் அமை வாழ காலத்தில் அங்கீகாரம் பெறணும் இதைத்தான் தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது சாகித்ய அகாடமி போன்ற அமைப்புகளும் இந்த பணியை தொய்வில்லாமல் தொடர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல் எனும் சொல் இவரை பிள்ளையாக பெற்றது பெரும் பெயர் என புகழப்படுவதுதான் அவர் தன்னுடைய தந்தைக்கு செய்யக்கூடிய கைமாறு எனும் குரலுக்கு ஏற்ப இத்தருணத்தை கண்டிருந்தால் முத்தமிழறிஞர் கலைஞர் பெருமிதம் அடைந்திருப்பார் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு கருத்தரங்கினை தொடங்கி வைத்து தலைமையுரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த இனிய தருணத்தில் நம் கைத்தட்டல்களுடன் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளலாம் தொடர்ந்து இந்த கருத்தரங்கம் நடைபெற இருக்கிறது கருத்தரங்கத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு அவர்கள் தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் இந்த இணைய நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் முபே சாமிநாதன் அவர்களே மா சுப்பிரமணியம் அவர்களே சேகர்பாபு அவர்களே சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா அவர்களே துணை மேயர் மகேஷ் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலாநிதி வீராசாமி அவர்களே கன்னிமொழி சோமு அவர்களே ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் சாந்திரி ஸ்ரீ துளிப்பூடி பண்டிட் அவர்களே சாகித்ய அகாடமியுடைய செயலாளர் முனைவர் சீனிவாச ராவ் அவர்களே நம்முடைய வைரமுத்து அவர்களே பேரரசு வைரமுத்து அவர்களே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே ஆண்டோர்களே சான்றோர்களே தமிழ் ஆர்வலர்களே அரசு உயர் அலுவலர்களே என் பேரன்பிற்குரிய மாணவர் செல்வங்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கு என்னுடைய அன்பான வணக்கம் சாகித்ய அகாடமியும் ஜேஎன்யுவின் சிறப்பு நிலை தமிழ்துறையும் நடத்துகிற இந்த முத்தமிழர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு கருத்தரங்கை தொடங்கி வச்சு அதே நேரத்தில் சிறப்பு மலரை வெளியிடுகிற வாய்ப்பை பெற்றமைக்காக நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இங்க தலைவர் கலைஞருடைய மகனாக மட்டுமல்ல தமிழ்நாட்டு முதலமைச்சராகவும் பெருமித உணர்வோடு நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் காலம் சற்றே கடந்திருந்தாலும் இந்த கருத்தரங்கை சிறப்பான வகையில் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார்கள் கவிதை புனைக்கதை செவ்வியல் நாடகம் திரைவசனம் உரையடை ஆகிய தலைப்புகள்ல நீங்க கருத்தரங்கு நடைபெறவிருக்கிறது ஒரு தலைப்புக்குள் சுருக்கிட முடியாத பன்முக திறன் பெற்றவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையில் இந்த கருத்தரங்கில் பங்கேற்று கருத்துக்களால் ஒளியுமுட வந்திருக்கக்கூடிய அனைத்து பேராசிரியர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் தலைவர் கலைஞருடைய மேடை உரைகள் இலக்கியத்தினுடைய மறுமுகம் தலைவர் கலைஞருடைய சட்டமன்ற உரைகள் சட்டமன்ற மாண்புக்கு இலக்கணம் அவர் நடத்தியிருக்கக்கூடிய விவாதங்கள் அழகான ஆழமான கருத்து மோதல்கள் தன்னுடைய வாழ்நாளில் எண்பது ஆண்டுகளை பொது வாழ்க்கைக்கு ஒப்படைத்த மாபெரும் தலைவர் அவர் அவர் நடத்தின போராட்டங்களும் பெற்ற வெற்றிகளும் இந்திய சமூகத்தை உணர நினைக்கிற எல்லாருக்குமான படிப்பினைகளாக அமைந்திருக்கிறது தென்றலை தீண்டியதில்லை தாண்டி இருக்கிறேன்னு அனுபவபுருமா சொன்னாரு நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் அவருடைய வாழ்வையே தமிழ் சமூகத்தோடு உயர்வுக்காக மேம்பாட்டுக்காக அர்ப்பணிச்ச காரணத்தால் தான் ஐந்து முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா ஐம்பது ஆண்டுகள் தமிழர்களுக்கான இயக்கத்தினுடைய தலைவரா அவரால் இருக்க முடிந்திருக்கிறது தொட்ட துறைகள் எல்லாத்திலையும் கோலோச்சின தலைவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இலக்கியத்தை தான் இளைப்பாரும் நிழலா அவர் கருதினார் அதனால தான் எனது செங்கோலை யார் பறித்து விடலாம் ஆனால் எனது எழுதுகோளை யாரும் பறிக்க முடியாதுன்னு சொன்னார் தலைவர் அவர்கள் இலக்கியத்தின் வழி இந்தியர்கள் அனைவரையும் ஒன்றாக இணைக்கும் மகத்தான பணியினை சாத்திய அகாடமி செய்து வருகிறது ஒருவருடைய இலக்கிய தகுதி என்பதற்கு சாகித்ய அகாடமியினுடைய அளவுகோல் என்னும் அளவுக்கு புகழோடு செயல்பட்டு வருது எழுத்தாளர்களையும் மொழிபெயர்ப்பாளர்களையும் ஊக்குவிக்கக்கூடிய சாகித்ய அகாடமி பணி மகத்தானது போற்றுதலுக்குரியது அவர்கள் கலைஞர்களுடைய நூற்றாண்டு விழாவை ஜேஎன்யூவோடு இணைந்து இங்கு கொண்டாடுவது சிறப்புக்குரிய ஒன்றாக அமைந்திருக்கிறது இந்தியாவில் எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் ஜே என்று தனி குணம் உண்டு கருத்தாழமிக்க உரையாடல்களுக்கு இடமாக உள்ள ஜே வெளிவர ஆய்வுகள் உலக அளவில் பேசப்படுது அதனால்தான் உலக அளவிலான பல்வேறு பல்கலைக்கழகங்கள் ஜே விட இணைந்து பணியாற்ற விரும்புகின்றன அதனால்தான் முத்தமது தலைவர் கலைஞரவர்கள் ஜெயன்யூ வில தமிழுக்கு ஒரு தனி இருக்க இருக்குன்னு விரும்பி அதை செயல்படுத்தி காட்டினார் பதினைந்து ஆண்டுகள் கழிச்சு அந்த துறையா வளர்க்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அந்த வகையில தமிழ் இலக்கியவியல் என்ற தனித்துறையை உருவாக்க ஐந்து கோடியே ஐம்பது ஐந்து கோடியே முப்பது லட்சம் ரூபாய் வழங்கணும் ஜெயன்யூவோட பன்னோக்கு கலைஞரங்கத்துக்கு அருகே உலக பொதுமுறை தந்த ஐயன் திருக்கு ஐயன் திரு சிலையை நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருது சாகித்ய அகாடமியும் ஜெயனியும் இணைந்து நடத்திற இந்த விழா மூலமா தலைவர் கலைஞரவர்கள் இந்திய இலக்கிய முகமாக அங்கீகரிக்கப்படும் நாளாக இது அமைஞ்சிருக்கு இந்த நேரத்தில் இங்கே ஒன்று செய்தியை நான் குறிப்பிட விரும்புகிறேன் இந்திய உலகில் பரவலாகப்படும் செய்தி தான் என்றாலும் அதை இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியது அவசியம் என்பதால் சொல்லுகிறேன் சாகித்ய அகாடமி விருது பெறும் உடைப்பாளர்களுக்கும் வீடு வழங்கணும் என்று முடிவு செஞ்சு முத்தமிழ் கலைஞர்களுடைய பிறந்தநாளன்று கனவு இல்லம்னு ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தின இந்த திட்டத்துல பதினைந்து அறிஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு கனவு இல்லம் வழங்கியிருக்கு பரிசு தொகை வளர்ச்சம்னா மட்டும் சுமார் ஒரு கோடி ஒரு கோடி ரூபாய்க்கு மேல அதுவும் அந்த வீட்டுக்கான பத்திர செலவு முதலானவற்றையும் தமிழ்நாடு அரசே இருக்குது கனவு இல்லம் திட்டத்தினுடைய நிகழ்ச்சிய சாகித்ய அகாடமி மொழி மொழிவேட்பாளர் விருது பெற்றவர்களும் கனவு இல்லம் வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டு இதுவரை பத்து மொழி வேட்பாளர்களுக்கு கனவு இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயும் இப்படிப்பட்ட திட்டம் இல்லைன்னு சொல்லத்தக்க வகையில் இதனை நாம் செயல்படுத்தி இருக்கிறோம் இதுக்கெல்லாம் ஒரே நோக்கம் படைப்பாளிகளை அவங்க வாடுகிற காலத்திலே போற்றணும் என்பதுதான் எழுத்தாளரை போற்ற சமூகம்தான் உயர்ந்த சமூகமாக இருக்க முடியும் இந்த இந்த சமூகத்தோட மக்களோட உயர்களுக்காக அவங்களுடைய சமூக விடுதலைக்காக முற்போக்கு சிந்தனைக்காக இயங்கிய இயங்கும் எழுத்தாளர்களை தமிழ் சமூகம் உச்சி மூந்து கொண்டாட தவறுவதே இல்லை அந்த வழியில்தான் தலைவர் கலைஞர் அவர்களும் தமிழ் இலக்கியவாதியாக இருந்து சிறப்பான படைப்புகளை கொடுத்தது மட்டுமில்லாமல் சிறப்பான படைப்பாளிகள் அனைவரையும் அங்கீகரித்தார் அரவணைச்சார் அதுதான் அவருடைய தனிச்சிறப்பு இலக்கியவாதிகளுக்காக முத்தமிழறிஞர் கலைஞர் செஞ்ச ஏராளமான பணிகளில் பொன்னெழுத்துக்களால் புரிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக கலைஞர் பொறுப்பேற்ற காலங்களில் நூற்றி எட்டு தமிழறிஞருடைய நூல்களை நாட்டுடமையாக்கி அவருடைய மரபுரிமையாளர்களுக்கு நூலுரிமைத் தொகையா ஏழு கோடிய எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாயை வழங்கியது அத்தகைய தலைவர் கலைஞருடைய அடியொற்றி நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் இந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தாறு தமிழர்களுடைய நூல்களை நாட்டுடமையாக்கப்பட்டு நூலுரிமை தொகையா நான்கு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு அது மட்டுமல்ல தன்னையே தமிழ்நாட்டுக்கு ஒப்படைத்த தலைவர் கலைஞர்கள் அனைத்து படைப்புகளும் நூலுரிமைத் தொகை ஏதுமின்றி நாட்டுடன் ஆக்கப்பட்டிருக்கு எழுபத்தைந்து திரைப்படங்களுக்கு திரைக்கதை வசனம் பதினைந்து புதினங்கள் இருபது நாடகங்கள் பதினைந்து சிறுகதைகள் இருநூற்றி பத்து கவிதைகள்னு படைத்தவர் இலக்கியத்துறையில் மட்டுமல்ல அரசியலையும் கழக உடன்பரப்புகளுக்கு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட கடிதங்கள் கரிகாலன் என்ற பெயரில் கேள்வி கேள்விவதில் தான் நடத்திய இதழ்களை எண்ணற்ற தலையங்கங்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று ஆறு பாகங்களாக எழுதிய நெஞ்சுக்கு எழுதிய எழுதுவதோடு கலைஞரின் படைப்புகள் நூற்றி எழுபத்தி எட்டு நூல்களாக வெளிவந்திருக்கு இதெல்லாம் மட்டுமே மட்டுமில்லாமல் ஏறத்தாழ ஏழு லட்சம் பக்கங்களும் அந்த புத்தகத்தில் அடங்கியிருக்கிறது இது அத்தனையும் ஒருத்தர் படித்து முடிக்கணும் என்றால் ஒரு ஆயுள் தேவைப்படும் கலிபோனியா பல்கலைக்கழக பேராசிரியர் ஜார்ஜ் ஆட்ச் அவர்கள் கலைஞர் போல அத்தனை படைப்புகள் எழுத வேறொருவர் முயன்றால் அதற்கு ஒரு பிறவி போதாதுன்னு சொன்னார் அத்தகைய தான் தலைவர் கலைஞர் கலைஞர் ஆட்சி என்பது தமிழாட்சி தான் தமிழுக்கு செம்மொழி தொகுதியை தந்து செம்மொழி மாநாட்டையும் உலகம் பாராட்டக்கூடிய வகையில் நடத்தி காட்டினார் அவருடைய வழித்தடத்தில் நம்ம திராவிட மாடல் அரசும் மொழிக்காக வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி தமிழாட்சியை நாம் நடத்தி வருகிறோம் தமிழாய்ந்த தமிழ் மகன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருதல் வேண்டும் என்றார் புரட்சி கலைஞர் பாரதிதாசன் அவர்கள் ஆக அத்தகைய தலைவரான முத்தமிழ கலைஞருடைய தமிழ் துண்டினை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்க இந்த கருத்தரங்கம் பயன்படுத்தணும் கலைஞரின் புகழ் பாடுகிறதாக என்பது மட்டுமில்லாமல் கலைஞர் உருவாக்க விரும்பின சமத்துவ எண்ணமும் முற்போக்கு சிந்தனையும் கொண்ட சமுதாயத்தை உருவாக்க இது போன்ற கருத்தரங்கங்கள் பயன்படணும் தமிழ் சமூகத்தில் முத்தமிழின் கலைஞரை போன்ற படைப்பாளிகள் உருவாகணும் படைப்பாற்றல் பெற்றவர்கள் தொடர்ந்து தங்களுடைய படைப்பை எழுதி வழங்கணும் சிறந்த படைப்புகளை இது போன்ற அமைப்புகள் பாராட்டணும் படைப்பாளிகள் வாடகை காலத்திலே அங்கீகாரம் பெறணும் இதைத்தான் தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது சாகித்ய அகாடமி இந்த இணைய நிகழ்ச்சியில பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இப்பொழுது புதிய பொழிவுடன் தமிழ் பால் நன்மை முழுமை மீனாட்சி ஃபேக்கல்டி ஆஃப் ஆகியபேஷனல் தெரபி அட்மிஷன் அழகு தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்